ஆந்திர மாநிலத்தில் தனது பிரச்சாரத்திற்கு வராததால் அப்செட் ஆன திருமாவளவன். ஆந்திர மாநிலத்தில் பாராளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்றத்திற்கும் தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தலில் ஒன்பது சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு பாராளுமன்ற தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது. இந்த கட்சியின் வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவாக கட்சியின் தலைவர் திருமாவளவன் பிரச்சாரம் செய்ய ஆந்திரா சென்றுள்ளார். ஆந்திர மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைக்க மாநில தலைவர் ஷர்மிளாவை சந்தித்தார். ஆனால் கூட்டணியில் விசிகாவை காங்கிரஸ் சேர்த்து கொள்ளவில்லை. ஆனாலும் விடுதலை சிறுத்தை கட்சி வேட்பாளர்கள் போட்டியிடும் தொகுதிகளை தவிர்த்து மற்ற தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்கு விசிக ஆதரவு கொடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியா கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் உள்ளது. மற்ற மாநிலத்தில் யாரும் கூட்டணியில் இடம் கொடுக்கவில்லை. நேற்று ஆந்திர மாநிலத்தில் நடைபெறும் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் விசிக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து ஆந்திர மாநிலம் பொன்னூர் தொகுதியில் பிரச்சார கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் இருபது நபர்கள் கூட பிரச்சாரத்திற்கு வராததால் திருமாவளவன் அப்செட் ஆனார்.
ஆந்திராவை பொறுத்தவரையில் ஆந்திர காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் திருமதி ஷர்மிளா அவர்களை நேரிலே சந்தித்தோம். கூட்டணியில் இடம்பெற எங்கள் விழைவை வெளிப்படுத்தினோம். ஆனால் தவிர்க்க இயலாத நிலையில் கூட்டணியில் இடம்பெற இயலாமற் போய்விட்டது.